வணக்கம். வெற்றி அது எப்பவுமே ஒரு போராட்டமா தான் இருக்கணுமா? நான் ஒரு படைப்பாளிங்கிற புத்தகத்துல இருந்து ஒரு செம்மையான ஐடியா இருக்கு. இது நாம வெற்றியை பார்க்கற விதத்தையே டோட்டலா மாத்திரும்னு சொல்லலாம். வாங்க, இது என்னன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இந்த ஃபீலிங் நம்மள பல பேருக்கு ரொம்பவே பரிச்சயமான ஒண்ணு இல்லையா? வெற்றி, பணம், ஆரோக்கியம் இதை எல்லாத்தையும் ஓடி ஓடி துரத்தி கடைசியில பார்த்தா மிச்சம் இருக்கிறது சோர்வு மட்டும்தான். இந்த முடிவே இல்லாத போராட்டத்துக்கு ஒரு பேர் இருக்கு, அதை தான் மனம் சார்ந்த பாதை. சரி, முதல்ல இது என்னன்னு சரியா புரிஞ்சுக்கலாம் வாங்க. ஓகே, நம்மளோட முதல் பகுதி மனம் சார்ந்த போராட்டம். இதுதான் நம்மள நிறைய பேர் தெரிஞ்சோ தெரியாமலோ போயிட்டு இருக்கிற ஒரு பாதை. நம்ம லைஃப நம்ம விரும்புற மாதிரி உருவாக்க ரெண்டே ரெண்டு வழிதான் இருக்கு. ஒன்னு, நம்ம மனச மட்டுமே நம்பி போறது. இதுல கடின உழைப்பு, பயங்கர டென்ஷன், அப்புறம் கொஞ்ச நாளைக்கு நிக்கிற வெற்றி தான் கிடைக்கும். இன்னொன்னு, நமக்குள்ள இருக்கிற படைப்பாளியோட வழியில போறது. இதுல எல்லாமே ஒரு ஃப்ளோல ரொம்ப ஈஸியா நீடிச்சிருக்கிற மாதிரி நடக்கும். முதல்ல அந்த முதல் பாதையில என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு பாத்துடலாம். இந்த மனம் சார்ந்த பாதையில இருக்கிற பெரிய பிரச்சனை அதுதான். அது நம்மளோட மொத்த எனர்ஜியையும் உறிஞ்சிடும். ஏன்னா அது எப்பவுமே பழைய நினைவுகளையும் பக்காவா போட்ட பிளானையும் மட்டும்தான் நம்பும். இதுல கிடைக்கிற வெற்றி கூட சும்மா தண்ணியில கட்டின மணல் வீடு மாதிரி தான், டக்குன்னு கரைஞ்சு போயிடும். ஒருவேளை நீங்க கூட உங்க லைஃப்ல இதை ஃபீல் பண்ணிருக்கலாம். அப்போ இந்த டயர்டான பாதையிலிருந்து வெளியே வர வர வழியே இல்லையா? கண்டிப்பா இருக்கு. ஆனா அந்த வழி வெளி எங்கேயும் இல்ல, நமக்கு உள்ளே தான் இருக்கு. அதுதான் நமக்குள்ளே இருக்கும் படைப்பாளி. சரி, யாரு இந்த நமக்குள்ளே இருக்கும் படைப்பாளி? சிம்பிளா சொல்லணும்னா நம்ம மனசுக்குள்ள ஓடிட்டே இருக்கிற அந்த சத்தத்துக்கு பின்னாடி இருக்கிற ஒரு அமைதியான சக்தி. நம்மளோட எண்ணங்களையும் நினைவுகளையும் தாண்டி எல்லாத்தையும் அமைதியா கவனிச்சிட்டு இருக்கிற ஒரு ஆள். எப்படின்னா, கடலுக்கு மேல எவ்ளோ பெரிய அலை அடிச்சாலும் அதுக்கு அடியில ஒரு ஆழமான அமைதி இருக்குமே, அந்த மாதிரி. அந்த அமைதிக்கு நீங்க கொஞ்சம் இடம் கொடுத்தா போதும், நீங்க ஆசைப்படுற வாழ்க்கைய அது ரொம்ப சுலபமா உருவாக்கும். இதுல ஒரு சூப்பரான விஷயம் என்ன தெரியுமா? இந்த உள்ள இருக்கிற படைப்பாளி வேலை செய்யற விதம் தான். நம்ம மனசு நம்ம எனர்ஜியை காலி பண்ணும். ஆனா இந்த படைப்பாளி புதுசா எனர்ஜியை உருவாக்கும். இதோட கிரியேஷன்ஸ் எல்லாமே மனசோட சத்தத்திலிருந்து வராது, உள்ள இருக்கிற அந்த அமைதியிலிருந்து தான் பிறக்கும். அதனால தான் இது உருவாக்குற விஷயங்கள் எல்லாமே ரொம்ப நாளைக்கு நிக்கும், ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இப்போ இந்த படைப்பாளியோட கண்ணோட்டத்துல பார்த்தோம்னா பணம், ஆரோக்கியம், செழிப்பு இது எல்லாத்தோட அர்த்தமே தலைகீழா மாறிடும். பார்க்கலாமா? படைப்பாளிய பொறுத்த வரைக்கும் செல்வம்னா வெறும் பணம் கிடையாது, அது ஒரு ஆறு மாதிரி. உங்களோட கிரியேட்டிவ் ஃப்ளோ மட்டும் கரெக்டா இருந்துச்சுன்னா வாய்ப்புகள் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். அதுவும் எந்த விதமான ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாம. ஆரோக்கியமும் அப்படிதான். இது வெறும் நோயாளி ஆகாம இருக்கிறது மட்டும் இல்ல, உங்க உடம்புக்குள்ளேயே ஒரு இன்டெலிஜென்ஸ் இருக்கு இல்லையா? அதை நீங்க நம்ப ஆரம்பிச்சா போதும், அதுவே உங்களுக்கு தேவையான எனர்ஜியையும் உயிர் சக்தியையும் நேச்சுரலா பேலன்ஸ் பண்ணும். இது வெறும் நோய் இல்லாத நிலை இல்ல, இது ஒரு கம்ப்ளீட் பேலன்ஸ்.
கடைசியா செழிப்பு. இது நீங்க வச்சிருக்கிற பொருள் கிடையாது. வாழ்க்கை உங்களுக்கு எதிரா இல்ல, உங்களுக்காக தான் வேலை செய்யுதுன்னு நீங்க ஆழமா நம்புறது. அந்த நம்பிக்கை மட்டும் வந்துருச்சுன்னா உங்களுக்கு தேவையான எல்லாமே ரொம்ப இயல்பா உங்களை வந்து சேரும். சரி, இவ்வளவு நேரம் தியரியெல்லாம் பார்த்தாச்சு. இப்போ இந்த உள்ள இருக்கிற படைப்பாளியை எப்படி ஆக்டிவேட் பண்றது, அதுக்கான ஒரு சிம்பிளான பிராக்டிக்கலான ஆக்ஷன் பிளானுக்கு போலாம் வாங்க. ஓகே, இந்த படைப்பாளியை எப்படி தட்டி எழுப்புறது? இதோ ஒரு ஆறு சிம்பிளான ஸ்டெப்ஸ். டெய்லி ஒரு பதினஞ்சு நிமிஷம் உங்க மூச்சை கவனிக்கிறது மாதிரி ஒரு சின்ன பயிற்சியில ஆரம்பிச்சு நீங்க பேசுற வார்த்தைகளை மாத்துறது வரைக்கும் இதுல இருக்கு. உதாரணத்துக்கு, எங்கிட்ட இல்லைன்னு சொல்றதை நிறுத்திட்டு நான் உருவாக்கிக்கிட்டு இருக்கேன் அன்னு சொல்லி பாருங்க. கேக்குறதுக்கு சின்ன விஷயமா இருந்தாலும் இது ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். இதுல இருக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் உங்க உள்ள இருக்கிற அந்த கிரியேட்டிவ் பவரை வெளியில கொண்டு வர்றதுக்காக டிசைன் பண்ணதுதான். இப்போ இந்த ரெண்டு பாதையும் நேருக்கு நேரா வச்சு ஒரு கம்பேரிசன் பாத்திரலாம். அப்பதான் நமக்கு தெளிவா தெரியும் ஏன் அந்த படைப்பாளியோட பாதை ஒரு பெட்டர் சாய்ஸ்னு. இந்த வித்தியாசத்தை கொஞ்சம் பாருங்களேன். மனசோட வழியில போனா பணம் சேர்க்கறதுக்கே பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும். ஆனா படைப்பாளியோட வழியில அதுவே ஒரு இன்ஸ்பிரேஷனோட வர்ற வாய்ப்பா மாறும். இதே மாதிரி தான் ஆரோக்கியம், செழிப்பு எல்லாத்துலயும். ஆனா இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் அந்த கடைசி லைன் தான். மனசு கொடுக்கிற வெற்றி தற்காலிகமானது, ஆனா படைப்பாளி கொடுக்கிற வெற்றி ரொம்ப நாளைக்கு நிக்கும். அதுவே தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கும்.
அப்போ நம்ம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்னன்னா இதுதான். எதையுமே உங்க மனச வச்சு ஃபோர்ஸ் பண்ணி உருவாக்காதீங்க. அதுக்கு பதிலா உங்களுக்குள்ள இருக்கிற அந்த படைப்பாளிய அதை செய்ய விடுங்க. சிம்பிளா சொல்லணும்னா துரத்துறத நிறுத்திட்டு அனுபவிக்க ஆரம்பிங்க. இந்த ஒரு சின்ன ஷிஃப்ட் உங்க வாழ்க்கையவே மாத்துற சக்தி இதுக்கு இருக்கு.
இந்த புத்தகத்திலிருந்து வர்ற இந்த ஒரு வரி நம்ம பேசின எல்லாத்தையும் ரொம்ப அழகா சுருக்கமா சொல்லிடும். அது என்னன்னா, செழிப்புங்கிறது நம்ம துரத்தி பிடிக்க வேண்டிய விஷயம் இல்ல, அதை நம்ம அனுமதிக்க வேண்டிய விஷயம். கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் முடிச்சுக்கிறேன். உங்க மனசுக்குள்ள ஓடிட்டே இருக்கிற அந்த சத்தத்தை கொஞ்ச நேரம் அமைதிப்படுத்தி உள்ள இருக்கிற அந்த படைப்பாளிக்கு கொஞ்சமா இடம் கொடுத்தீங்கன்னா உங்களால உண்மையிலே என்னெல்லாம் உருவாக்க முடியும்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க.